வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலையை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹசன ருக்சான் தெரிவித்தார். அதன்படி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஒரு கோப்பை தேநீரின் விலையை 10 ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை 1100 ரூபாய் ஆகும். கடந்த வருடம் பெரும்போகத்தில் 4471 ஏக்கரில் நெல் பயிரிடப்பட்டது. சிவில் பாதுகாப்பு திணைக்கள படைகளுக்கு சொந்தமான களஞ்சிய சாலைகளில் 16 லட்சம் கிலோகிராம் நெல் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 305 ஏக்கர் நிலப்பரப்பில் சோளம் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் அந்த பயிர்களின் அறுவடைக்கு ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் தென்னையை பொருளாதார பயிராகவும் பழங்கள் மற்றும் மரக்கறிகளை இடைப்பயிர்களாகவும் குரக்கன் எள் போன்ற தானியங்களை சந்தைக்கு அனுப்புவதன் மூலம் உணவு பாதுகாப்பை உருவாக்க சிவில் பாதுகாப்பு திணைக்களம் தனது அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் புதிய தலைவர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. 12 ஆண்டுகள் தலைவராக இருந்த தோமஸ் பீச் பதவி விலகியுள்ள நிலையில் குறித்த பதவிக்கான தேர்தலில் 7 பேர் போட்டியிடுகின்றனர். அவர்களில் முன்னாள் நீச்சல் வீராங்கனையும் சிம்பாப்வே விளையாட்டுத்துறை அமைச்சருமான கிறிஸ்டி கவன்ட்ரி, உலக மெய்வல்லுநர் சம்மேளன தலைவர் செபஸ்டியன் கோ, சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் நிர்வாக குழுவின் பிரதி தலைவர் ஜிவான் ஆண்டனியா சமராஜ் ஆகியோரில் ஒருவர் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வாக்களிக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸின் தோல்விக்கு டிக்டாக் செயலியே முக்கிய காரணம் என ஆய்வுகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ப்ளூ ரேஜ் ரிசர்ச் எனப்படும் அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியை சேர்ந்த விஞ்ஞானி டேவிட் சோர் நடத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. தற்கால நவீன உலகத்தின் செயற்பாடுகள் உலக வல்லரசு நாடுகளின் தலையெழுத்தையே தீர்மானிக்கும் சக்தியாக மாறியுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்றைய தினம் மீண்டும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். தேசபந்து தென்னகோனின் பிணை மனு மீதான முடிவு இன்று பிற்பகல் 2 மணிக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அறிவிக்க உள்ளது. 2023ஆம் ஆண்டு வலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட தேசபந்து தென்னகோன் 20 நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். இதன் பின்னர் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை இன்றைய தினம் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவரை விசேட பாதுகாப்பின் கீழ் அங்குனு கொலபெச சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கமை குறிப்பிடத்தக்கது. திக்வெல்ல உருகமுவ பகுதியில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது 29 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 42 வயதுடையவர் ஆவார். மேலும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு சுமார் 400 மில்லியன் ரூபாய் என போலீசார் தெரிவித்திருந்தனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. இன்று நண்பகல் 12 மணிக்கு பிறகு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த 17ஆம் திகதி தொடங்கியது. வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும். களனி பள்ளத்தாக்கு ரயில் பாதையில் அவிசாவளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் லியவண்ண துத்திரிப்பட்டி பகுதியில் சொகுசு கார் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான சொகுசு கார் ரயில் கடவையில் நுழைய முயன்ற போது ரயிலில் மோதியதாகவும் ரயில் கடவை வாயிலில் கடமையில் இருந்த நபர் விபத்து நடந்த நேரத்தில் சம்பவ இடத்தில் இல்லை என்றும் எனவே கேட் மூடப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் பயணித்த காரின் சாரதி சிறு காயங்களுடன் படுகாய பிராந்திய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று மாலை ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக குறித்த மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். மாணவர்களின் கற்றல் உபகரணங்களுக்கு தடை விதிக்கப்படுகின்ற வரியை முற்றாக நீக்க வேண்டும் எனவும் பல்கலைக்கழகத்தில் இருந்து புதிய விடுதிகளை நிர்மாணிக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கோரியுள்ளனர். இதேபோல அட்டலாஞ்சேனை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக பொதுமக்களால் நேற்று மற்றுமொரு ஆர்ப்பாட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவை குறைத்தல், அரசு ஊழியர்களுக்கு போதிய வேதனத்தை வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். batalanda ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக படிக்காதவர்களே அதில் ranil விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக கூறி வருகின்றனர். எனவே இவர்களால் ranil விக்ரமசிங்கவின் குடியுரிமையை நீக்க முடியாது, அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னா தெரிவித்தார். புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்க முயற்சிக்கின்றோம், ஆனால் எல்லோருக்கும் தெரிந்த விடயம் இந்த தேர்தல் முறைமையில் எந்த கட்சியாக இருந்தாலும் தனித்து ஆட்சி அமைப்பது கடினமான விடயம். இருந்தாலும் நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்த பின்னர் நேற்று யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். சட்டப்பூர்வமாக சேவையில் இருந்து விலகாத முப்படைகளை சேர்ந்த 1600க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்தாவின் உத்தரவின்படி சட்டப்பூர்வமாக ராஜினாமா செய்யாமல் பணியில் இருந்து தப்பிச் சென்ற முப்படை உறுப்பினர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் கடந்த பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி நேற்று வரையில் பணியிலிருந்து தப்பிச் சென்ற 1604 முப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 1444 பேரும், போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் 1394 ராணுவ வீரர்கள் உள்ளடங்குவதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களில் 138 விமானப்படை வீரர்களும் 72 கடற்படை வீரர்களும் அடங்குகின்றனர். உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி யாழ்ப்பாணத்தில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. நேற்று பிற்பகல் யாழ் மாவட்ட செயலகத்தில் யாழ் மாவட்டத்தில் உள்ள 9 உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான வேட்புமனு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள கூட்டணி கட்சிகளில் ஒன்றான தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் MK Sivajilingam உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 உள்ளூராட்சி சபைகளுக்கு நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். மிச்சம் 8 சபைகளுக்கும் நாங்கள் நாளைக்கு சமர்ப்பிப்போம். அதே போன்று வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுவதற்கும் இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய பேரவை என்ற பேரிலே எங்களுடைய கூட்டு முயற்சி பட்டியல்களை வந்து தாக்கல் செய்ய முயற்சி எடுத்திருக்கின்றோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து ஒரு தேர்தல் கூட்டுக்காக அல்ல, எதிர்காலத்திலே இனப்பிரச்சினை தீர்வு, எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும், ஒன்றுபட்டு வேலை செய்ய வேண்டும். இந்த சபைகளிலே கூட இங்கே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி எல்லாவற்றையும் பிடிக்கும் என்ற ஒரு பிரமை மக்களுக்கு இருக்கிறது. அதை முறியடிக்கக்கூடிய விதத்திலே நாங்கள் எல்லோரும் கைகோத்து அதை முறியடிப்பதற்காக நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய கட்சி வேட்பாளர்களை பல இடங்களிலே எந்த விதமான இதுவும் இல்லாமல் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம்.
உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. நேற்று பிற்பகல் யாழ் மாவட்ட செயலகத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்காக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏனைய சபைகளுக்கான வேட்புமனு இன்று செய்யப்பட உள்ளதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி இன்றைக்கு 5 சபைகளுக்கான எங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறோம். மிகுதி 12 வேட்பு மனுக்களும் நாளை காலையிலே நாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிப்போம். மிகுந்த போட்டியின் மத்தியிலே நாங்கள் வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டியதாக இருந்தது. அதனால் சற்று நேரம் பிந்தித்தான் இவை எல்லாவற்றையும் இறுதி செய்து கொண்டிருக்கிறோம். மிகுதி சபைகளையும் நாளை காலைக்குள்ளே நாங்கள் இறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை கொண்டு வந்து சமர்ப்பிப்போம். இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது நெடுந்தீவு, நல்லூர், வலிகாமம் மேற்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் தென்மேற்கு. கட்சியினுடைய தீர்மானத்தின்படி ஒரு சபைக்குமான முதல்வரோ தவிசாளரோ முன்னரே அறிவிக்கப்படப்போவதில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் அது சம்பந்தமாக கட்சி தான் முடிவெடுக்கும்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் இலங்கைக்கான இந்தோனேசியா தூதுவர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. வர்த்தகம், சுற்றுலா, தொழில்நுட்பம் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் மற்றும் சுற்றுலா பரிமாற்றங்களை விரிவுபடுத்துதல் தொடர்பான விசேட அவதானம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் பொது போக்குவரத்து அமைப்பில் மின்சார வாகனங்களை பயன்படுத்துவது மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையில் ஒத்துழைப்பு குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு பெரும்போகத்தில் எதிர்பார்க்கப்பட்ட நெல் அறுவடை குறைவடைந்துள்ளதாக வர்த்தக, வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பெரும்போகத்தில் 2.5 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் 2.4 மில்லியன் மெட்ரிக் டன் மட்டுமே கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மற்றும் வெள்ளம் நெல் அறுவடையை பாதித்துள்ளது. இந்த சூழ்நிலையால் அரிசிக்கு சந்தையில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் மக்களுக்கு அரிசியை வழங்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருப்பது தவிர்க்க முடியாதது. இதனால் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.